வணக்கம். உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் கறி. தேவையான பொருட்கள்: உருளைக்கிழங்கு 5 இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். முருங்கைக்காய் 3 இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். கத்தரிக்காய் 4, தேங்காய்பால் 2 கப், பச்சை மிளகாய் 2, வெங்காயம் 15, கடுகு 2 டீஸ்பூன், கறிவேப்பிலை 20, மிளகாய்த்தூள் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் 2 டீஸ்பூன். முதல்ல வாணலியில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு தாளிச்சுக்கணும். கடுகு நல்லா வெடித்த பிறகு கறிவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம் போட்டு தாளிச்சுக்கணும். கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், கத்தரிக்காய் எல்லாத்தையும் போட்டு இதெல்லாம் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக விடணும். காயெல்லாம் வெந்தப்புறம் தேங்காய் பாலை விட்டு உப்பு, மிளகாய்த்தூள் போட்டு கொதிக்க விடணும். அப்பப்போ நல்லா கிளறி விட்டுக்கணும். பால் நல்லா கொதித்து வத்தின பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் கறி ரெடி. தேங்காய் பால் விட்டு செய்கிறதால இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். காரம் நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் காரம் நிறைய போட்டுக்கலாம். காரமாக இருந்தால் இந்த கறி ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த கறியை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவையான சமையல் குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.